வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம வீர வணக்கம் அப்படிங்கிற ஒரு படத்தை பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது தமிழகத்துல புலவர் கலிய பெருமாள் அவருடைய வாழ்க்கை வரலாறை சித்தரிக்கும் விதமாக வெற்றிமாறன் வந்து சேதுபதியை வைத்து விடுதலை டூ பாகத்தை படத்தை எடுத்திருந்தாரு. அதே மாதிரி அதே தொனியில கேரளாவுல கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்கியவரும் புரட்சி வீரருமான வி கிருஷ்ணபிள்ளை அப்படிங்கிற ஒரு புரட்சியாளர், அவரை பத்தி அவருடைய கதையை வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தோட பெயர் தான் வீர வணக்கம். ஏற்கனவே மலையாளத்துல வந்து வசந்தத்தின் டே கனல் வழிகள் அப்படிங்கிற ஒரு படம் வந்திருக்கு ஏற்கனவே. அதுவும் நல்லா வெற்றிகரமா ஓடிட்டு இருந்துச்சு. அதனுடைய இரண்டாவது பாகமாகத்தான் இந்த கதையை சொல்றாங்க, வீர வணக்கம் அப்படிங்கிற மாதிரி கதை. அந்த படத்துல விஜய் சேதுபதி நடிச்சிருந்தாரு விடுதலையில, விடுதலை பாகம் டூல கலிய பெருமாளுடைய கேரக்டர்ல அவர் நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி இதுல வந்து கிருஷ்ண பிள்ளை வேடத்துல வந்து நம்ம சமுத்திரக்கனி அவர் கதாநாயகனா நடிக்கிறாரு. தேசிய விருது பெற்ற நடிகர் சமுத்திரக்கனி அவர் வந்து இதுல அந்த கேரக்டர்ல மெயின் கேரக்டர்ல நடிக்கிறாரு. அவருக்கு ஜோடியா யார் நடிக்கிறாங்கன்னா கேரளால சிறந்த தேசிய விருது பெற்ற நடிகை அவங்க சுரபி லட்சுமி, அவங்க வந்து அவருக்கு ஜோடியா நடிக்கிறாங்க அந்த படத்துல. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, அந்த படத்துல வந்து டி எம் சவுந்தரராஜனுடைய மகன் டி எம் எஸ் செல்வகுமார் அவர் வந்து இந்த படத்துல முத முத அறிமுகமாகிறாரு. ஒரு பாடல், ஒரு புரட்சி பாடல் பாடுறாரு. இது இந்த படத்துல ஒரு சிறப்பு. இந்த படத்தை வந்து அனில் வி நாகேந்திரன் என்பவர் படத்தை இயக்குறாரு. நம்முடைய சமுத்திரக்கனி வந்து இந்த படத்துல ஒரு கம்யூனிஸ்ட்வாதியா, ஒரு தோழரா இந்த படத்துல நடிக்கிறாரு. ஒரு கம்யூனிஸ்ட்வாதி எப்படி இருப்பாங்க, எப்படி வந்து அநீதிகளை எதிர்ப்பாங்க, எப்படி தட்டி கேட்பாங்க, அந்தளுடைய கேரக்டர்ல இன்னைக்கு சமுத்திரக்கனி இந்த படத்துல நடிக்கிறாரு. அவருடைய திறமைக்கும் அவருடைய நடிப்புக்கும் ஒரு ஏற்ற ஒரு பாத்திரமா தான் இந்த வீரவணக்கம் படத்துல அவருடைய கேரக்டர் அமைக்கப்பட்டிருக்கு. மிகவும் சிறப்பான நடிகர், மிகவும் சிறப்பு வாய்ந்த வசனங்களை பேசக்கூடியவர், தமிழ் உச்சரிப்பு மிகவும் அருமாய் அருமையாக இருக்கக்கூடிய ஒரு பேசக்கூடிய ஒரு நடிகர் சமுத்திரக்கனி. அவர் இதுல ஒரு புரட்சியாளரா, ஒரு தோழரா, ஒரு கம்யூனிஸ்ட்வாதியா இந்த படத்துல நடிக்கிறாரு. அதை வந்து மிகவும் ஒரு எதிர்பார்ப்போட நம்ம எல்லாருமே அந்த படத்தை நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இப்ப இந்தியாவை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா கம்யூனிசம் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் பாத்தீங்கன்னா அது கேரளா தான். கேரளால தான் அதிகமான கம்யூனிசம் அங்க இருக்கு. நிறைய தோழர்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் அங்க தமிழ் அங்க திரைப்படங்கள் கூட கம்யூனிசத்தை பத்தி நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்ட் இருக்கு, ஆனா இல்ல அந்த லெவல்ல தான் தமிழ்நாட்டுல இருக்கு. அதனால தமிழ்லையும் அவ்வளவா கம்யூனிசத்தை பத்தி கம்யூனிசத்தை பத்தி படம் அவ்வளவா வெளியே வந்தது இல்லை. இப்ப இந்த படம் வீர வணக்கம் இந்த படம் வந்து வருது.
இதுல வந்து ஒரு தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தக்கூடிய படமா இது அமையுங்கிற மாதிரி டைரக்டர் சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல நிறைய விஷயங்கள், அதாவது போராட்ட காலத்துங்கள்ல என்ன என்னென்ன மாதிரி சித்திரவதைகளை அனுபவிச்சிருப்பாரு கிருஷ்ண பிள்ளை. ஏன்னா அவர் ஒரு புரட்சியாளர், ஒரு சுதந்திர போராட்ட வீரர் வேற. அப்போ அந்த காலகட்டங்கள்ல அவர் என்னென்ன சிறை தண்டனை அனுபவிச்சிருப்பாரு, என்னென்ன காவல்துறையால எவ்வளவு கட்டுப்படுத்தப்பட்டிருப்பாரு, மக்களுக்காக அவர் எவ்வளவு இறங்கி வந்திருப்பாரு, மக்களுடைய நன்மைக்காக எவ்வளவு போராடி இருப்பாரு, இந்த மாதிரியான நிறைய கருத்துக்கள் நிறைந்த படத்தை ஒரு ஜனரஞ்சகமா மக்கள் பார்க்கும்படியா மிகவும் ரசிக்கும்படியா அந்த படத்தை வந்து எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் அந்த படம் வந்து எப்படி வருது. விடுதலை படம் வந்து எப்படி தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு படமா பேசப்பட்டுச்சோ, விடுதலை பேசப்பட்ட மாதிரி விடுதலை டூவும் பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி இப்ப வரக்கூடிய இந்த வீர வணக்கம் இந்த படமும் ஒரு விடுதலையை மிஞ்சுமா அதோடைய எப்படிங்கிறத நம்ம படம் வெளிவந்த பிறகுதான் நம்ம பார்க்க முடியும். சமுத்திரக்கனியுடைய திறமையான நடிப்பை நம்ம எல்லாம் நிச்சயமா கண்டு ரசிப்போம். அதுக்கு ஏத்த மாதிரி இயக்குனர் அவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதையை உருவாக்கி அவருக்கு தகுந்த மாதிரி அந்த கதையை செதுக்கிட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. நிச்சயமாக அந்த படம் ஒரு வெற்றி படமாக அமையும். இதுல வந்து இன்னொன்று சிறப்பு என்னன்னா, அந்த படத்துல ஐந்து இசையமைப்பாளர்கள், ஜேம்ஸ் வசந்தன் உட்பட குட்டப்பன், அப்படி அங்க மலையாளத்துல உள்ள இசையமைப்பாளர்கள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு பாடலை அவங்க அவங்களுடைய தனித்திறமையால இசையமைச்சு கொடுத்துருக்காங்க. அஞ்சு பாடல்களும் ஒவ்வொரு இசையமைப்பாளரும் அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. இசையும் பிரம்மாண்டமா இருக்கும். அதனால இந்த படம் வந்து ஒரு பேசக்கூடிய படமா நிச்சயமாக இது வரும். அந்த வீர வணக்கம் விடுதலை போல அதுவும் பேசப்பட வேண்டும். படம் வெளிவந்தோடனே விடுதலையை விட வீர வணக்கம் மிஞ்சுமா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.